வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் CHITHIRAI 1, 2 பாதம் கன்னி ராசியிலும், CHITHIRAI 3, 4 பாதங்கள் துலாம் ராசியிலும் அமைகிறது. வருகிற பிப்ரவரி 2026 CHITHIRAI நட்சத்திரக்காரர்களுக்கு உகந்த நாட்களாக, அதாவது வெற்றிகள் வசப்படும் நாட்கள், அதிர்ஷ்டகரமான நாட்கள், ஜோதிட ரீதியாக ஆண்டு கிரகங்களான குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சியொட்டியும், மேலும் மாத கிரகங்களான சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நிலைப்பாட்டையும் கருத்தில் கொண்டு சந்திரனுடைய சலனத்தை அடிப்படையாக வைத்து இந்த தேதிகளை அட்டவணைப்படுத்தி உங்களுக்கு வழங்குகிறேன். CHITHIRAI நட்சத்திரம் கன்னி மற்றும் துலாம் ராசியில் இருக்கும் அன்பர்களுக்கு, CHITHIRAI நட்சத்திரக்காரர்களுக்கு பிப்ரவரி 2026 பிப்ரவரி 1, 3, 5, 6, 8, 10, 13, 15, 16, 18, 20 மற்றும் 26 மாலையிலிருந்து 27 மாலை வரைக்கும் இந்த தேதிகள் உகந்த நட்சத்திர, இந்த CHITHIRAI நட்சத்திரத்திற்கு உகந்த நாட்களாக நான் அட்டவணைப்படுத்தி உங்களுக்கு கொடுக்கிறேன். இந்த தேதிகளில் நீங்கள் காரியமாற்ற நல்ல சுகபோகங்கள், மன நிம்மதி கிடைக்கும். மன நிறைவுடன் வேலையை செய்து முடித்து காரிய வெற்றியுடன் வலம் வருவீர்கள். மேலும் நல்ல தன லாப பணவரவுகள் சித்திக்கும். எந்த துறை சார்ந்திருப்பினும், விவசாயம், வியாபாரம், அரசு பணி, பணி எதில் இருப்பினும் உங்களுக்கு நல்ல லாபங்களும் காரிய அனுகூலமும் ஏற்படும். நண்பர்கள் உதவி கிட்டும். பணியிடத்திலும் சகாக்கள் உதவியும் மற்றும் அரசு அரசியல் தொடர்பு வழியாக காரியமேன்மையும் அரசாங்க வேலைகளில் சிரமமின்றி காரியங்களை முடித்து வலம் வரக்கூடும். மேலும் குழந்தைகளின் அதிர்ஷ்டங்களான குழந்தைகளின் கல்வி, உயர்கல்வி, வேலை வாய்ப்பு, பூமி, வீடு, வாகன வசதிகள் பெருக்குதல், விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழுதல், இப்படியாக குடும்ப உறுப்பினர்கள் நண்பர்களுடன் ஒன்று கூடி தீர்த்த யாத்திரை, கோயில் புண்ணிய கஷேத்ராடனங்கள், குலதெய்வ வழிபாடு, விருந்து கேளிக்கைகளில் பங்கேற்றல், இப்படியாக எந்த காரியமும் மேற்கூறிய தேதிகளில் நீங்கள் கடமையை சரிவர செய்து முடிக்க உங்களுக்கு நல்ல லாபங்கள் சித்திக்கும், பணவரவுகள் அதிகரிக்கும், காரிய மேன்மையால் பதவி உயர்வு கிட்டும். இதனால் கௌரவ அந்தஸ்து உயரும், மரியாதை கூடும். உங்களை சுற்றியுள்ள சமூகம் உங்களை உற்று நோக்கும், நல்ல ஆசிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் பிப்ரவரி மாதத்தில் CHITHIRAI நட்சத்திரக்கார அன்பர்கள் இந்த தேதிகளை பயன்படுத்தி காரியமாற்ற உங்களுக்கு லாபங்கள் வசப்படும். காரியமேன்மையும் கௌரவ அந்தஸ்துகளும் உறவினர்கள் ஆசியும் தாய் தந்தை வகை அனுகூலங்களும் குழந்தைகள் வகை அதிர்ஷ்டங்களும் கணவன் மனைவி ஒற்றுமை, நண்பர்கள் வியாபார கூட்டாளிகள் வழியாக நல்ல லாபங்களும் ஏற்படும். பிரயாண ஒப்பந்தங்கள், பிரயாண வகையில் வியாபார ஒப்பந்தங்கள் அடிப்படையில் நல்ல லாபங்கள் ஏற்படும். இதனால் காரியங்கள் சிரமமின்றி முடித்து வலம் வரலாம். நன்றி, வணக்கம்.